இப்போ வந்திருக்க இடம் எங்கன்னா Tambaram market. பொங்கலுக்கு பானையெல்லாம் வந்துட்டு நல்லா கலர் பூசி வச்சுருக்காங்க விற்கிறதுக்கு. எங்கே பார்த்தாலும் கரும்பு கடை தான் நிறைய இருக்குது. எதுக்கு வந்திருக்கோம்னா மீன் வாங்கி குழம்பு வைக்க போகிறோம். கரெக்டா?
எஸ்.
ஓகே. சரி, நட்ட நடு வழியில் வந்துட்டு ஒருத்தன் மஞ்சளா என்னது மஞ்சள் தானே?
மஞ்சள்
ஆமாம், மஞ்சள். பொங்கலுக்கு தேவையான எல்லா ஐட்டம் வச்சுருக்காங்க பொங்கல் போடுறதுக்கு. இவன் ஒருத்தன் எவன் நல்லா வண்டியை நடுவழியில் நிப்பாட்டி வச்சிருக்கான். ஸோ இஞ்சி, இஞ்சி சாரி மஞ்சள் இல்லை, இஞ்சி, பச்சை இஞ்சி, ஸ்வீட் கார்னு, பூசணிக்காய், சோளம், மரவள்ளி கிழங்கு இருக்கு பாருங்க. இதெல்லாம் காய். தக்காளி 1 கிலோ 20 ரூபாய்.
2.5 கிலோ 30 ரூபா.
2.5 கிலோ இங்கே 30 ரூபாய். தக்காளி இதை பேக் பண்ணி வச்சிருக்காங்க. 2 கிலோ 30 ரூபாய்.
20 20 கத்திரிக்காய் 20 20 20 20 20 கத்திரிக்காய் வெண்டைக்காய் கேரட்டு.
நல்லா இருக்கு. புளி எவ்வளோ அழகா அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, சீட்டு கணக்கில் அடுக்கி வச்சிருக்காங்க. இப்போ கூறு கட்டியெல்லாம் போட்டிருக்காங்க. ஆஹா, ஆமாம், இதான் மீன் மார்க்கெட். நம்ம மீன் தான் வாங்க போகிறோம். இப்போ கருவாடு எடுத்த உடனே கருவாடு கடை. கருவாடு கடை நிறைய இருக்கு. எடுத்தோடனே சூரி சூரி கருவாடு, வாழைக்கருவாடு, வேற மீன். ஓய் நண்டு இருக்கு. ஓய் ஒல்லி கலவை. ஸோ ஃப்ரெஷ் மீனில் தான் வந்து ஈ மொய்க்கலாம். ஓ ப்ரான் இருக்கு. ஓய் இருக்கு, இறால் இருக்கு. என்ன வாங்கல ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. உங்களை விருப்பம் இன்னைக்கு.
உங்களுக்கு என்ன வேணும்? ப்ரான் வாங்கலாமா?
எதுனாலும் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கனவா நண்டு தான்.
வேற?
பாட்டியம்மாட்ட கேட்பேன்.
பாட்டியம்மாட்ட கேட்டு பாப்போமா?
நம்ம பெரிய ஆளு.
ஆ?
தெரிஞ்சவங்க.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
தெரியுமா?
எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். கனவா இந்த இறால் பாரு, எவ்வளவு பெருசா இருக்கு. இந்த விரலை விட எவ்வளவு பெருசா இருக்கு.
இறால் துள்ளுதா?
இறால் துள்ளுது. ஒரு இறால் ஒண்ணு எடுத்துக்கிடுங்கக்கா. எவ்வளவு பெருசு, எவ்வளவு பெருசு பாருங்க. அப்பா.
பாட்டியம்மா கடையில வந்து வாங்குங்க.
எவ்வளவு பெரிய இறால் பாருங்கடா.
ஏம்மா, அது ஒண்ணுமே இல்லையாம்மா, அது பாரு. நீ செவுல எடுத்துட்டு அப்படியே போட வேண்டியது.
இது ஸ்குவிட் ஃபிஷ், கனவா மீன்.
இதே 400ஆ?
இது வெள்ளை எறா.
இது 400.
டைகர்.
இது எவ்வளவு?
700 போடுறேன், 600 கொடு.
நெத்தலி?
நெத்திலி எவ்வளவு?
400.
இது எவ்வளவு கிலோ?
500 ரூபாய்.
இதுவுமா? சூரையுமா?
சூரை 300 ரூபாய்.
என்ன பண்ணலாம்? என்ன வாங்கலாம்?
300 ரூபாய். தூண்டியோட வந்துக்குது பாரு.
தூண்டியோட இருக்கா?
தூண்டியோட இருக்குது.
தூண்டி போட்டு இருக்குதா?
அது எடு.
செல் எடுத்து பாருங்க.
எல்லாமே தூண்டில வந்துக்குது பாரு.
எவ்வளோ மீன்? செவுள் காட்டுறது ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
இப்பதான் வந்தது.
எவ்வளோ தருவீங்க?
1.5 கிலோக்கு மேலே.
எவ்வளவு? எவ்வளோ கொடுக்குறீங்க?
எவ்வளோ கொடுப்பாரு? 450 ரூபா.
ஆ, இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
அதுல ஒரு மீன். நான் ஃபைனலாக 400 ரூபாய்க்கு 1.5 கிலோ மீன்.
அதிகமாகவே கிலோக்கு மேலே இருக்குது.
1 கிலோ 600.
மீன் இப்போ பொங்கல் நேரத்தில் போட்டு போகல.
400 ருபீஸ்க்கு.
ஒரு 30 ரூபாவுக்கு கொடு.
போதுங்க. மனசு வைக்க.
வாங்கியாச்சு சூற மீன். எப்படி? ஓகேவா? ஸோ, நிறைய வெரைட்டி மீன் இருக்கு. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம். வீட்டில் போய் வெட்டலாமா? கத்தி இருக்கா? ஓகே. வஞ்சரமாண்ணே? ஓகே. வஞ்சரம், வஞ்சரம். அவ்வளோ பெருசு. எல்லா வெரைட்டி மீனும் இருக்கு. சுறா, சுறா.
தலை. இது வஞ்சரம், இது வந்து கலங்கு, இது ஆத்து மீன் தானே, கட்லா. அதுக்கப்புறம் ஜென்ரேட்டர் சவுண்டு ஹெவியா இருக்கு. காரப்பொடி தானே?
இறால் என்ன ரேட்டு கேட்போமா?
ஆ ஆ அக்கா இறால் என்னக்கா?
இறால் என்ன ரேட்டுங்க?
எல்லா இடத்துலையும் 400 ரூபா தான்.
இப்போ வாங்க, வாங்கினது ஓவர் ஆச்சுன்னா என்ன?
சரி ஓகே. இதுதான் பாஷா மீன். ஆக்சுவலாக இது பேன் பண்ணிட்டாங்க, பட் வித்துட்டு இருக்காங்க. ஆ ஓகே. ஸோ எதிர் அப்படியே fish மார்க்கெட்லேருந்து வெளியே வந்தா அப்படியே
என்ன போடுவான் இப்போ போடுவார் பாருங்க, போடுவார்.
அரிசி கடை. ஸோ அரிசி வாங்கினா அரிசி வாங்கிக்கலாம். ஓகே, பூண்டெல்லாம் இப்படி உரிச்சே வச்சிருக்காங்க பாருங்க. என்ன ஐயா கிளம்புவோமா?
டாக்டர்னு தெரியாது, அடிச்சு போடுவான்.
ஸோ ஃபைனலாக காய்கறி மார்க்கெட்டுக்குள்ளே போய் மீன் கடைக்கு போயிட்டு மீன் வாங்கிக்கிட்டு இப்போ வீட்டுக்கு போகலாம். ஸோ நிறைய பொங்கல் ஆனதுனால நிறைய பானை, அதுக்கப்புறம் என்ன நிறைய கரும்பு கடை தான் நிறைய இருக்குது. ஸோ வீட்டுக்கு போய் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். என்ன ரஷ்ஷு பாருங்க பொங்கல்னால. பொங்கல்னாலலாம் யூஸ்வலாகவே என்னன்னா ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்கும்.